Vasantha panjami. இந்த வசந்த பஞ்சமி அப்படின்றது தை மாதத்தில் வர மிக முக்கியமான நாள். மாதந்தோறும் ரெண்டு முறை பஞ்சமி திதி வந்தாலும் தை மாத வளர்பிறையில் வரும் பஞ்சமியை வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளை மிக முக்கியமான வழிபாட்டு நாளாக இந்துக்கள்லாம் கொண்டாடுறாங்க. வசந்த காலத்தோட துவக்கமாக இந்த நாள் கொண்டாடப்படுது. இது பொதுவாக ஜனவரி அப்படி இல்லைன்னா பிப்ரவரி மாதத்தில் கொண்டாடப்படுறது வழக்கம். வசந்த பஞ்சமி அப்படின்றது கல்வி, ஞானம், கலைகளின் கடவுளான சரஸ்வதி தேவியின் அவதார தினமாகும். அதனாலேயே இதை சரஸ்வதி ஜெயந்தி, சரஸ்வதி பஞ்சமி, ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு பல பெயர்களால் அழைக்கிறாங்க. தீபாவளி அப்படின்றது மகாலட்சுமி கொண்டாடும் பண்டிகை. அதே போல் நவராத்திரின்றது துர்க்கையை கொண்டாடும் பண்டிகை. வசந்த பஞ்சமி என்பது சரஸ்வதி தேவியை கொண்டாடும் நாள். இந்த நாளில் சரஸ்வதி தேவியை வழிபடுவதால் ஞானம், கல்வி, கலைகள், இசை போன்ற துறைகளில் சிறந்து விளங்கலாம். இந்த ஆண்டு வசந்த பஞ்சமி பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி பகல் பன்னெண்டரை மணிக்கு துவங்கி பிப்ரவரி மாதம் மூணாம் தேதி காலை பத்து பன்னெண்டு மணி வரை பஞ்சமி திதி இருக்குது. வாழ்க்கையில் உயர்ந்த நிலை, உயர் பதவி, தலைமை பதவி, அரசு வேலை, இது எல்லாத்துக்கும் காரணமான கிரகமான சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் பஞ்சமி திதியும் சேர்ந்து வர்றது மிகவும் சிறப்பு. வசந்த பஞ்சமி அன்னைக்கு காலையில் ஒன்பது பதினாலு முதல் பகல் பன்னிரெண்டு முப்பத்தி மூணு வரையிலான நேரத்தில் நாம் சரஸ்வதி பூஜை தாராளமாக செய்யலாம். பல கல்வி நிறுவனங்களில் வசந்த பஞ்சமி அன்னைக்கு சரஸ்வதி பூஜை நடத்துவாங்க. குழந்தைங்களுக்கு கல்வியை துவங்குவதற்காக வித்யாரம்ப நிகழ்வும் நடத்தப்பட்டு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையும் நடத்தப்படும். இந்த நாளில் சரஸ்வதியை வழிபட்டோம்னா ஞானம், அறிவு, கல்வியில் வெற்றி ஆகியவை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. புதிய கலைகளை, பயிற்சிகளை துவங்க நினைப்பவர்கள்லாம் இந்த நாளில் துவங்கிறது சிறந்த பலனை தரும். சரஸ்வதியோட அருளும் கிடைக்கும். உயர்கல்விக்கான முயற்சிகளை அன்னைக்கு துவங்கிறது ரொம்ப நல்லது. வசந்த பஞ்சமி அன்னைக்கு மஞ்சள் நிற உடை அணியிறது சிறப்பு. மஞ்சள் வந்து பொதுவாகவே பார்த்திங்கன்னா அன்பு, செல்வ வளம், தூய்மை இது எல்லாத்தையும் குறிக்கிறதாகும். சரஸ்வதி தேவியோட சிலையை வாசனை மிகுந்த மலர்களால் அலங்கரித்து கேசரி படைத்து வழிபடுறது சிறப்பு. மாணவர்கள்லாம் அவங்களுடைய புத்தகங்களை சரஸ்வதி படத்திற்கு முன்னால் வச்சு வணங்கி சரஸ்வதி தேவியோட அருளை பெற வேண்டிக்கணும். வசந்த பஞ்சமி வழிபாடு அப்படின்றது வட மாநிலங்களில் தான் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுது. சமீப காலமாக தான் தென்னிந்தியாவிலும் இந்த சிறப்பை உணர்ந்து மக்கள் வழிபட்டு வராங்க. இந்த நாளில் பஞ்சாப், ஹரியானா போன்ற மாநிலங்கள்லாம் பட்டம் விடுற திருவிழா நடத்தப்படுறது வழக்கம். இந்த போட்டியில் எல்லா வயதினரும் கலந்துக்கிட்டு பட்டம் விட்டு மகிழ்வாங்க. நம்மளும் வசந்த பஞ்சமி அன்னைக்கு சரஸ்வதி தேவியை வழிபட்டு எல்லா வித நலன்களும் பெற்று இன்புற்று வாழ்வோமாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.